வலசை செல்லும் வான்மீன்கள். கடம்பன் வெளியேறியதும் வாரியனுடன் பேசியவாறே யோசித்த பாரி வெள்ளிமுடியனை அழைத்து சில தகவல்களை கேட்டுக்கொண்டு கடம்பனை அழைத்துச் செல்லுமாறு உரைத்தான். முடியன் விலகிச் சென்றதும் எத்தனை நாட்களில் போரை எதிர்பார்க்கிறாய் என்றார் வாரியன். பத்து பதினைந்து நாட்கள். சேரனின் படையில் எவ்வளவு வீரர்கள் இருப்பார்கள்? அவன் உரைத்ததைப் போல் இருமடங்கு இருக்கலாம். இந்த போரின் வெற்றியை அம்புகள் தீர்மானிக்கும். எனவே இப்போதே ஆயுதவாரியை அழைத்து அம்புகளை உருவாக்க கூறுகிறேன். அவர்களும் அம்பையே அதிகம் பயன்படுத்துவார்கள். ஏற்கனவே உருவாக்கியும் இருப்பார்கள். இம்முறை நமக்கு கேடயங்களும் தேவைப்படும். சேரன் படையுடன் எங்கிருந்து பறம்புக்குள் நுழைவான் என தெரியவில்லை. வேழக்காட்டிலிருந்து நுழைகிறான். எப்படி கூறுகிறாய்? எளிது. அங்கிருந்து நுழைவதால்தான் திசையை அறிய கடம்பன் வேழக்காட்டிலிருந்து புறப்பட்டு வருகிறான் என்று கூறி பாரி சிரிக்க, வாரியன் பெரும் வியப்புடன் பாரியை பார்த்தார். இருவரும் இணைந்து சிரிக்க அவர்களின் சிரிப்பொலி மாளிகையெங்கும் எதிரொலித்தது. பறம்பை போர் மேகங்கள் சூழத் துவங்கின. பாரியின் மாளிகையை விட்டு வெளியேறிய கடம்பன் அதிர்ச்சியில் இருந்தான். சேரவேந்தன் செம்மாஞ்சேரல் அவனது தளபதிகளில் ஒருவனான கடம்பனையே போர் தூதுவனாக அனுப்பியதற்கு இரண்டு காரணங்கள் இருந்தன. பாரியை காணச் செல்லும் பாணர்களுடன் பலமுறை ஒற்றர்களை அனுப்பியும் கொடியூருக்குச் செல்லும் வழியை கண்டறிய இயலவில்லை. கடம்பன் தேவகுலத்தைச் சேர்ந்தவன் என்பதால் கொடியூருக்குச் சென்று திரும்பும் வழியை எளிதாக நினைவில் வைத்துக் கொள்வான். இரண்டாவதாக கடம்பன் உன்னதமான பேச்சுத்திறனுடையவன். எதிராளியின் வார்த்தைகளை தனது வார்த்தையால் ஊடுருவி தேவையான தகவல்களை பெறும் திறமையுள்ளவன். கடம்பனுக்கும் அவனது வார்த்தை வித்தையில் எப்போதும் ஒரு இருமாப்பு உண்டு. அவனால் திறக்க முடியாத மனங்களே கிடையாது. எதிராளியின் சொற்களை உரையிட்டு திசை திருப்பி அழைத்துச் செல்பவன். செம்மாஞ்சேரலே கடம்பனுடன் பேச நிதானிப்பான். அப்படிப்பட்ட கடம்பன் ஒரு வாரமாய் யோசித்து பாரியை அணுக வேண்டிய முறையையும் பாரியை சினப்படுத்தி தகவல்களை பெறும் வித்தையையும் யோசித்து வைத்திருந்தான். ஆனால் அவனது அனைத்து சொற்களையும் உடைத்தெறிந்து அவனது அறிவை கேலி கூத்தாக்கி விட்டான் பாரி. அதற்கும் மேலாக அவனையே வார்த்தைகளால் அளவெடுத்து விட்டானோ என்ற ஐயமும் இருந்தது கடம்பனுக்கு. கடம்பனை வெளியே அழைத்து வந்த பறம்பு வீரர்கள் அருகிலிருந்த ஒரு வீட்டில் தங்க வைத்தனர். கடம்பன் புறப்படலாமா என்று கேட்க உணவருந்திச் செல்லலாம் என்றனர். பெண்ணொருத்தி வள்ளிக்கிழங்கு, தேன், பழங்களை அவன் அருகே கொண்டு வந்து வைத்தாள். கடம்பன் அவற்றை உண்ட பின்னரும் எவரும் வராமலிருக்க பறம்பினர் காலம் தாழ்த்துவதின் உள்நோக்கத்தை புரிந்து கொண்டான். அவன் திசையை கணிக்க கூடாதென்பதற்காக சூரியன் மறைந்த பின்னர் இருட்டில் அழைத்துச் செல்ல இருக்கிறார்கள் என்று விளங்கிய போது கடம்பனுக்கு சிரிப்பு வந்தது. நிலவை கொண்டும் தேவகுடியினர் திசையை கணிப்பவர்கள் என்பதை இவர்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்று நினைத்தான். கடம்பன் வேழக்காட்டிலிருந்து பறம்பின் எல்லை காவல் வீரர்களுடன் கொடியூரை நோக்கி நடந்த போதே அவனது மனதில் பாதையை வடிவமாய் வரைந்திருந்தான். வரும் வழியில் பறம்பினர் இருமுறை காடுகளைச் சுற்றி அழைத்து வந்ததையும் உணர்ந்தான். இப்போது திருப்பி அழைத்து செல்கையில் அவனை வேறு பாதையில் அழைத்துச் செல்வார்கள் என்பதையும் அறிந்திருந்தான். எந்த பாதையில் சென்றாலும் அவன் கிளம்பிய வேழக்காட்டை அடைகையில் இரண்டு பாதைகளையும் மனதில் பொருத்தி அதன் மூலம் கொடியூர் அமைந்துள்ள திசையை உறுதியாக அவனால் கணிக்க முடியும். எனவே அமைதியாக அமர்ந்திருந்தான். திரும்பிச் செல்கையில் அவனை அழைத்துச் செல்பவனிடமிருந்து தகவல் திரட்ட வேண்டும் என்று முடிவு செய்தான். அமர்ந்திருந்த குடில், அதன் சுற்றுப்புறம் என அனைத்தையும் உள்வாங்கினான். ஒளி மங்கி இருள் கவிழும் நேரத்தில் அங்கு வந்த பறம்பு வீரர்கள் கடம்பனை அழைத்தனர். கடம்பன் வெளியே வந்தபோது மூன்று வீரர்களை கண்டான். பாரியின் பின்னே நின்று உருவிய வாளுடன் வெளிவந்த ஒருவனும் அவர்களுடன் இருக்க அவன்தான் இவர்களுக்கு தலைவனாக இருக்க வேண்டும் என எண்ணினான். போகலாம் என்று அவன் கூறியதும் அனைவரும் நடக்கத் துவங்கினர். கடம்பனின் கண்கள் வானை வருடியது. கரியவான் புதரில் விண்மீன்கள் மொட்டுக்களாய் பூத்திருந்தது. நிலவினை காணாமல் கண்கள் ஏமாற்றமடைய அன்று நிலவில்லாத நாள் என்பது நினைவில் தோன்றியது. சின்ன ஏமாற்றம் ஏற்பட சூரியன் மறைந்த திசையை வைத்து விண்ணையும் மண்ணையும் மனதில் நிலைப்படுத்தி எட்டு திசைகளையும் உருவாக்கி நடந்து செல்லும் திசையை உள்வாங்கி வடிவத்தை வரையத் துவங்கினான். மனதில் மலைகளும் மரங்களும் முளைக்க அருவி ஓசையின்றி கொட்டத் துவங்கியது. தீப்பந்த ஒளியில் இரண்டு வீரர்கள் முன்னே நடக்க அடுத்ததாக கடம்பனும் அவனுக்கு பின்னால் தலைவனும் நடந்தனர். சில நாழிகைகள் காட்டின் அமைதியும் இரவு உயிர்களின் ஓசையும் உடன் பயணித்தது. அடர்ந்த காடுகளிலும் மலைகளிலும் நிற்காமல் பயணித்தனர். பின்னர் கடம்பன் மென்மையாக பேச்சை துவங்கினான். பின்னால் வந்தவனை நோக்கி திரும்பிய கடம்பன், உன் பெயர் என்ன என்றான். வெள்ளிமுடியன். நீதான் பாரியின் மெய்க்காவலனா? தன்னை காத்து கொள்ளும் தகுதி இல்லாதவனுக்குத்தான் காவலன் தேவை. பறம்பை காப்பவன் அவன். காக்கும் தெய்வத்திற்கு காவல் தேவையா?
முடியனின் முதல் வார்த்தையே கடம்பனை அதிர வைத்தது. மெய்க்காவலர்களை வைத்துக் கொள்ளும் சேரனை இகழ்கிறானா என தோன்ற, அப்படியெனில் நீ படைத் தளபதியா? அடுத்தவர்களை அழித்து பிழைப்பவர்கள் அல்ல நாங்கள். எங்களுக்கு எதற்கு படையும் தளபதியும்? பறம்பில் படை இல்லையென்றால் மற்றவர்கள் போர் தொடுக்கும்போது எப்படி காத்து கொள்வீர்கள்? வீரம் என்பது நாங்கள் பயில்வதல்ல, அது எங்கள் வாழ்வின் பகுதி. கடலென வீரர்கள் படையெடுத்து வரும்போது பகுதியாய் இருக்கும் வீரம் போதாது. போரை பற்றி கவலை இல்லை. பாரி கடலை மடுவாக்கி மடுவை குடித்துச் செல்பவன். கடலளவு படையென்று கூறி அச்சுறுத்த முயன்றாலும் கிராமத்தில் நுழையும் விலங்குகளை விரட்டுவது போல் பேசுகிறானே என்று யோசித்த கடம்பன் வேறு திசையிலிருந்து முடியனை அணுகினான். என்னால் திசையை கணிக்க முடியும் என்று தெரிந்தும் பாரி எப்படி திரும்பி செல்ல அனுமதித்தான்? பாரி நினைத்திருந்தால் சிந்தை மயக்கும் மூலிகைகளை கொடுத்து நீ அறியாமலேயே உன்னை சேர நாட்டிற்கு அனுப்பியிருப்பான். பறம்பினர் எப்போதும் அறத்தை மதிப்பவர்கள். எப்போதும் என்ற வார்த்தையை சற்று அழுத்தமாக முடியன் கூறினான். போர்த்தூது என்ற பெயரில் தளபதியே ஒற்றாட வந்த அவச்செயலை சுட்டி காட்டுகிறான் என்பது கடம்பனுக்கு புரிந்தது. வார்த்தைகளில் வெளிப்படும் கடினத்தை போக்க மீண்டும் கடம்பன் அணுகுமுறையை மாற்றினான். பறம்பில் முன்னூறு ஊர்கள் இருப்பதாக கேள்விப்பட்டேன். அவற்றிற்கு இடையிலும் பாதைகள் கிடையாதா? பொருள் சேர்க்கவே பாதைகள் வேண்டும், தேவைகளை நிறைவேற்றி கொள்ள அல்ல. அனைத்து கிராம மக்களுக்கும் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள போதுமான உணவு உள்ளதா? பறம்பில் எவ்வளவு மக்கள் இருப்பார்கள்? கடம்பனின் நோக்கத்தை புரிந்து கொண்ட முடியன், எண்ணிக்கையில் என்ன இருக்கிறது? கருணையிலும் வீரத்திலும் வானளவு இருப்போம் என்றான். சேரப்படைகள் கடல் அலைகளாய் ஆர்ப்பரிப்பவை. அலைகளின் ஆட்டத்திற்கு நிலம் நனையும், வானம் கரையாகாது. இவனை குறைத்து மதிப்பிடக்கூடாது என தோன்ற கடம்பன் சற்று அமைதியானான். கடம்பன் அடுத்த கேள்வியை கேட்க முயன்றபோது முடியன் துவங்கினான். மூவேந்தர்களால் அழிக்கப்பட்ட குடிகள் யாவும் பறம்பில் தஞ்சமாக நீ மட்டும் சேர நாட்டிற்கு செல்ல காரணம் என்ன? கடம்பனுக்கு பழைய நினைவுகள் நினைவில் ஓடின. சோழ நாட்டின் எல்லையிலிருந்து மலையடிவாரத்தில் அமைந்த கிராமம் தேவனூர். ஆண்களும் பெண்களும் இணைந்து இயற்கை அறிதல், உணவு தேடுதல், வேலைகளை பகிர்ந்து செய்தல், சமரிடுதல் என ஒருமித்து வாழ்ந்தனர்.
சோழ நாட்டுடன் இணைந்திருக்க சோழவேந்தன் அழைத்தாலும் அதை ஏற்றுக் கொள்ளாமல் தனித்திருந்தனர். ஊழ் கண்ணவிழ்ந்த ஒரு நாள் கடம்பன் தனது நண்பர்களுடன் உணவு சேகரிக்க மலைக்குச் சென்றிருந்தான். கிராமத்துக்குத் தேவையான கிழங்குகள், விலங்குகளை வேட்டையாடி திரும்புகையில் கொழுத்த முயல் ஒன்று கண்ணில் பட மகள் சித்திரையின் நினைவு வந்தது. முரட்டுக் கடம்பனையும் பாசத்தால் கட்டிப்போடும் சிறுமி அவள். கடம்பன் வீட்டிலிருக்கையில் அவன் மார்மீதும் தோள் மீதும் படர்ந்து வளரும் கொடி. அவளின் கண்கள் செருவிலை மலரைப் போல் வெண்மையாயும் காரிருள் போன்ற கருவிழிகள் காண்போரை மயக்கவும் கூடியது. மொத்தத்தில் குலத்தின் பேரழகு குட்டிப் பதுமை சித்திரை. பல நாட்களாக முயல் ஒன்று விளையாட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருந்ததால் கடம்பன் நண்பர்களுடன் முயலைத் துரத்திப் பிடித்துக் கொண்டு மலையை விட்டு இறங்கினான். கீழிறங்கும் போதே கிராமத்தில் ஏற்பட்டிருந்த மாற்றம் தெரிந்தது. அனைவரும் பதற்றத்துடன் வேகமாக கிராமத்தை நோக்கி ஓட உள்ளே நுழைந்த போதே இங்கும் அங்கும் உடல்கள் கைவேறு கால்வேறாக வெட்டப்பட்டு சிதறிக் கிடப்பது தெரிந்தது. சோழ வீரர்கள் வெறியாட்டம் நிகழ்த்தியிருந்தனர். சில சோழ வீரர்களின் உடல்களும் கிடந்தன. அனைவரும் அவரவர் குடிலை நோக்கி உள்ளம் துடிக்க ஓடினார்கள். கடம்பன் தனது குடிலை நெருங்கியபோது வாசலில் அவன் மனைவி கையில் வாளுடன் மூன்று அம்புகளால் துளைக்கப்பட்டு கிடந்தாள். வாளேந்திய பெண்ணிடம் விற்படை வீரர்கள் தொலைவிலிருந்து வீரத்தை காட்டியிருந்தனர். ஓடிச் சென்று அவளை தூக்குகையில் உயிர் ஏற்கனவே பிரிந்துவிட்டது. கண்களை கண்ணீர் மறைக்க மனம் வெடிக்கும் நிலையில் தனது மகளை இங்கும் அங்கும் தேட சற்று தொலைவில் சித்திரையின் தலையில்லா உடல் கிடப்பதைக் கண்டான். உடல் நடுங்கி உயிர் உறைந்த கடம்பன் மெதுவாக நகர்ந்து சித்திரையின் உடலை கையிலேந்த அவளின் ஒரு கை அவன் செதுக்கித் தந்திருந்த மரபொம்மையை இறுகப் பற்றியிருந்தது. உடலை கட்டி அணைத்து தூக்கிக் கொண்டு தளர்வாக எழுந்து மனைவியை நோக்கி நடக்கையில் சித்திரையின் வெட்டெறியப்பட்ட தலையைக் கண்டான். உடலை மனைவியின் அருகில் வைத்துவிட்டு உயிர் துடிக்க குரல் விம்ம அருகே சென்று சித்திரையின் தலையை கையிலெடுக்க அவளின் வெறித்த விழிகள் அவனையே பார்த்து கொண்டிருந்தது. கோபத்திலும் ஆவேசத்திலும் விண்ணை நோக்கி கடம்பன் கத்திய ஓசை மலையெங்கும் எதிரொலித்தது. உலகை நெருப்பிட்டு அழிக்க வேண்டுமென்ற ஆவேசம் கொந்தளித்தது. சித்திரையின் விழிகளை இப்போது நினைக்கும் போதும் கடம்பனுக்கு சினத்தால் உடல் நடுங்கியது. மீண்டும் இறுகிப்போன கடம்பன், தம்மால் இயலாத குடிகள் பறம்பிற்கு தஞ்சம் தேடி வருகிறார்கள். என் குடியை அழித்த சோழனை அழிப்பதாக வெஞ்சினம் பூண்டவன் நான்.
பிழைக்க உயிர் தரித்தவன் அல்ல, அழிக்க அவதரித்தவன். எனக்குத் தேவை தஞ்சம் அல்ல, தலைக்குத் தலை என்றான். கடம்பன் கூறியதை கூர்ந்து கவனித்த முடியனின் மனது பளிச்சிட்டது. முடியன் அமைதியானான். கடம்பனின் துயரம் புரிந்தது. இருந்தாலும் ஒரு குடிக்கு நடந்த அநீதிக்கு பழி தீர்க்க மற்ற பழங்குடிகளை அழிக்க நினைக்கும் சேரனுடன் சேர்வது அறமா? என்றான். கடம்பனின் நெஞ்சில் ஆயுதத்தால் தாக்கியது போலிருந்தது இந்தக் கேள்வி. பறம்பின் மீது போர் என்று கேள்விப்பட்டதிலிருந்து கடம்பனின் மனதை உறுத்திக் கொண்டிருந்த கேள்வியும் இதுதான். ஒரு சித்திரைக்கு பழிவாங்கப் போய் எத்தனை சித்திரைகளின் தலை உருள தான் காரணமாகப் போகிறோமோ என்று கடம்பனுக்கு மனதில் வலி இருந்து கொண்டுதான் இருந்தது. சற்று தயக்கத்திற்குப் பின் கடம்பன் கூறினான். அறம் என்பது அவரவர் நிலையைப் பொறுத்தே அமையும். மன்னனுக்காக கொலை செய்வது போர் அறம். தன் குலத்திற்காக பழி தீர்ப்பது குல அறம். அப்படியல்ல. ஒரு உயிரை மற்றொரு உயிர் தேவையின்றி கொல்லக்கூடாது என்பதே அறம். அமைதியாக வாழ்ந்த உன் குடிக்கு சோழன் செய்தது அறமல்ல எனில் நீ சேரனுடன் இணைந்து எங்களுக்குச் செய்யப்போகும் செயலின் பெயரென்ன? சோழனைப் போன்று நீயும் கொலைகாரனே என்றான் முடியன். முடியனின் குரலில் கோபம் தெரிந்தது. கடம்பன் மனதளவில் தளர்ந்து போனான். பறம்பில் ஏறியதிலிருந்தே அவனுக்கு அடிமேல் அடி விழுந்தது. அறத்தின் மேல் நின்று பேசுவதால் பறம்பின் குரல் ஓங்கி ஒலிக்கிறது. அநீதியின் குரலாய் தான் இருப்பதால் தன்னால் உரக்கப் பேச முடியவில்லை என கடம்பனுக்குத் தோன்றியது. மனதின் தளர்வு உடலை அடைந்தது. சற்று சற்று அமர்ந்துவிட்டு செல்லலாமே என்றான். சமவெளி வாழ்க்கை ஒப்பற்ற குடியாய் இருந்த உன்னையும் சேரக்குடியாக தாழ்த்திவிட்டது போலுள்ளது. இன்னும் சற்று தொலைவு போய்விடலாம். இங்கு பல காடுகள் மனிதர்கள் நுழையக்கூடாதவை. இங்கு தாவரங்களும் உயிரை பறிக்கும். கடம் கடம்பன் மனதில் ஓர் ஒளி தோன்றியது. பறம்பில் நுழைந்ததிலிருந்து கிடைத்த முதல் பயனுள்ள தகவல். வேழக்காட்டிலிருந்து கொடியூர் செல்லும்போது தன்னை குழப்ப மட்டுமல்லாமல் காடுகளை தவிர்க்கவும் இவர்கள் சுற்றுப்பாதையில் சென்றிருக்கிறார்கள் என்று தோன்றியது. முடியன் கொடுத்த இடைவெளியை பெரிதாக்க கடம்பன் தொடர்ந்தான். மனிதர்களை கொல்லும் தாவரங்களை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவை இங்கு உள்ளதா? விலங்குகளும் உள்ளன. இங்கு பல காடுகள் அப்படித்தான். ஆட்டத்தின் போக்கை மாற்ற தனது மனதை குழப்பிவிட்டதாக முடியன் நினைக்கட்டும் என நினைத்த கடம்பன் இவர்களுக்கிடையேயான பகை உணர்ச்சியை மாற்றி போர் தடுக்க வழியே இல்லையா என்று கேட்க.
உயர்ந்த இடத்தில் இருப்பவன் தாழ்ந்த இடத்தில் இருப்பவன் மேல் பகை கொள்வதில்லை. கொடுப்பது மேகத்தின் இயல்பு. காய்ந்து கிடப்பது நிலத்தின் இயல்பு. பாரி பகை பாராட்ட மாட்டான். ஆனால் சேரன் அப்படியல்ல. பறம்பை அடைய யாரை வேண்டுமானாலும் பலி கொடுப்பான். உன்னையும் கூட. சேரன் மண்ணை ஆள நினைப்பவன். பாரி மனங்களை ஆள நினைப்பவன். இன்னும் சிறிது நேரம் இவன் பேச்சைக் கேட்டால் தனது உள்ளம் இவன் கட்டுப்பாட்டிற்குச் சென்றுவிடும் என்று கடம்பனுக்குத் தோன்றியது. தாவரங்களின் வேர்கள் பாறையில் ஊடுருவிச் செல்வது போல மனிதனின் மனதை தன் சொற்களால் ஊடுருவ முடியும் என்று எப்போதும் நினைக்கும் கடம்பன் பேச சொற்களின்றி முதன்முறையாக பேச்சை நிறுத்திக் கொண்டான். ஒவ்வொருவரும் அவரவர் சிந்தனையில் மூழ்கி ஏதும் பேசாமல் நடந்தனர். முடியன் சொன்ன காட்டைக் கடந்ததும் சிறிது இளைப்பாறிவிட்டு மீண்டும் வேகமாக நடந்தார்கள். பறம்பின் எல்லையை மறுநாள் மாலையில் சென்றடைந்தார்கள். சமவெளியைக் கடம்பனால் காண முடிந்தது. காட்டின் இறுதி மரத்தை அடைந்ததும் அறநெறி தவறா வாழ்வே வாழ்க்கையில் அனைத்துக்குமான தீர்வு என நினைக்கும் பாரியின் பறம்பு இங்கு முடிகிறது என்றான் முடியன். முடியனை நோக்கித் திரும்பிய கடம்பனின் முகம் மாறியிருந்தது. சேர உடையில் பழங்குடி ஒருவனின் முகம் தெரிந்தது. பாரியின் முடிவு மாறாதா? பாரியின் சொற்கள் முக்காலத்திலும் நிகழ்காலமாய் நிலைக்கக்கூடியது. அவன் சொற்கள் சிதைவதுமில்லை, பொருள் மாறுவதுமில்லை என்றான் முடியன். கடம்பன் தலையசைத்துவிட்டுத் திரும்ப, உன்னுடன் எத்தனை பேரை சேர நாட்டிற்கு அழைத்து வந்தாய் என்று முடியன் வினவினான். ஐந்து பேர். ஏன் கேட்கிறாய்? உனது குடி அழிந்த இடத்திலேயே இன்னும் நின்று கொண்டிருக்கிறாய். வாழ்க்கை என்பது வாழ்வது. காலத்தைக் கடத்துவதல்ல. மீதமிருப்பவர்களைக் காக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது. போரில் உங்களைக் கொல்ல நேர்ந்தால் சேரனிடம் அடையும் வெற்றியைக்கூட கொண்டாடமாட்டான் பாரி. அத்தகைய தாயுள்ளம் கொண்டவன். எனவே மீதமுள்ள மக்களுடன் சேர நாட்டை விட்டு விலகிச் செல். அதுதான் தேவகுடியின் தலைவனாக நீ ஆற்ற வேண்டிய கடமை. என்று கூறிவிட்டு திரும்பி நடக்க கடம்பன் அதிர்ந்து நின்றான். தான் தேவகுலத்தின் தலைவன் என்பதை முடியன் எவ்வாறு உணர்ந்தான் என்று எண்ணியவன் மெதுவாக காட்டை விட்டு வெளியே வர அந்த இடம் வேழக்காடு அல்ல என்பதை உணர்ந்தான். மேலும் அதிர்ந்தான். எங்கிருக்கிறோம் என்பது அறியாமல் சிறிது தொலைவு பயணித்த பின்னர் சேர நாட்டின் வேறு மூலையில் இறக்கிவிட்டிருப்பதை புரிந்து கொண்டான். வேழக்காட்டின் திசை தெரியாமலிருக்க நொறுங்கிய மனதுடன் நடந்தான். ஓரிடத்திற்குச் செல்லும் வழியை தேவகுலத்தினர் கணிக்க வேண்டுமென்றால் புறப்பட்ட இடத்திற்குத் திரும்ப வேண்டுமென்பதை பாரியும் அறிந்திருக்கிறான் என்பதே பேரதிசயமாய் இருந்தது.
கொடியூருக்குப் போகவும் வரவும் அவன் மனதில் வரைந்திருந்த வடிவங்கள் நீரில் எழுந்த அலைகளாய்ப் பயனற்றுப் போயிருந்தன. இருப்பினும் வேழக்காட்டிலிருந்து கொடியூர் செல்லும் வழியைத் தன்னால் கணிக்க இயலுமென கடம்பனுக்கு நம்பிக்கை உறுதியாக இருந்தது. மனிதன் நுழையக்கூடாத காடுகள் போகும் வழியில் இருப்பதை முடியனிடமிருந்து தெரிந்து கொண்டாயிற்று என்ற நிம்மதியோடு சேர நாட்டின் அரண்மனையை நோக்கி வேகமாக நடக்கத் துவங்கினான். பைந்தழல் போன்று உயர்ந்த புற்களைத் தாண்டிச் சென்று கொண்டிருந்த முடியன், வேழக்காட்டிலிருந்து கொடியூர் செல்லும் வழியில் மனிதன் புகமுடியாத காடுகள் என்று ஏதுமில்லை. நான் நான் கூறியதை கடம்பன் அப்படியே செம்மாஞ்சேரலிடம் கூறினால் எதிர்ப்படும் காடுகளையெல்லாம் கண்டு நடுங்கப் போகிறான் சேரன் என்று கூறி சிரிக்க மற்ற இருவரும் உரக்கச் சிரித்தனர். அவர்களின் சிரிப்பில் காடே அதிர்ந்தது.